தன்னுடைய சொந்த செலவில மதுர்சா இந்த ஏற்பாடை செய்து அவர்களை பாதுகாப்பாக அனுப்பிவிட்டு போனார்கள் அந்த டெக்டர் இந்த விபத்து நடக்குவதற்கு முன்னால் மூன்று நாலு தடவைகள் பிள்ளைகளை உரியவர்களை பாதையை விட்டு கடத்திருக்கிறார்கள் இறுதி நேரத்திலே வரக்கும் போதுதான் இந்த விபத்து நடந்திருக்கிறது ஒரு இளம் பொடியன் அவரை நீங்கள் பார்த்தீர்கள் தன்னுடைய உயிரை யாராவது மாய்த்து கொள்வார்களா அந்த டிரைவர் கூட அந்த விபத்திலே மரணித்திருக்கிறார் இதிலே நாங்கள் எதை படிக்கிறோம் என்றால் சில பிள்ளைகளை உடனடியாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது அவர்கள் பேட்டி கொடுக்கிறார்கள் அந்த பிள்ளைகளை காப்பாற்றிய அல்லாஹ் ஏன் மீது பிள்ளைகளை காப்பாற்றவில்லை என்றால் இதுதான் கலா கதிர் அல்லாவுடைய நாட்டம் அவர்கள் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் விட்டார் நாங்கள் தலை போட வேண்டிய அவசியமே கிடையாது அல்லாவுடைய தீர்ப்பு அதுதான் அதிலே மாற்ற கருத்து யாரும் சொல்ல முடியாது உங்களுக்கு ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன் இப்படித்தான் உகது போர்க்களத்திலே சிலர்கள் யுத்தத்துக்கு போகவில்லை போகாமல் இருந்து கொண்டு அங்கே நிறைய பேர் மரணிக்கிறார்கள் யுத்தத்திலே அப்பொழுது சில உள்ளத்திலே கசடு நிறைந்த நயவஞ்சகம் நிறைந்தவர்கள் சொல்லுகிறார்கள் அதை நான் உங்களுக்கு ஆயத்தோடு தருகிறேன் மூன்றாவது அத்தியாயம் வசனத்திலே சொல்லி காட்டுகிறான் அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்லுகிறான் லவ் கான் அல்ல நாம் அப்படி செய்யும் எங்களுக்கு இந்த அதிகாரம் கொஞ்சமாவது அல்லாஹ் தந்திருந்தால் அதிகாரம் கிடைத்திருந்தால் அதாவது அல்லாஹ் மா ஆகுனா நாங்கள் இங்கே கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டோம் எங்களுக்கும் கொஞ்சம் அதிகாரம் இருந்திருந்தால் நாங்கள் அந்த யுத்தத்துக்கு போகாமல் தடுத்திருப்போம் எங்களுக்கு கொலை என்று அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் என்ன சொல்கிறான் குரானை பாருங்கள் லவ் குந்தும் நீங்க உங்களுடைய வீட்டிலே அழகாக இருந்து கொண்டிருந்தாலும் யாருக்கு அல்லாஹ் மரணத்தை கொலையை அந்த யுத்தத்திலே எழுதி விட்டானோ அவர்களை அல்லாஹ் உடனே வெளியாக்குவான் அவர்கள் வீட்டிலே இருக்க மாட்டார்கள் அலையுமோ கத்துலு குத்திபா அலைகிமுள் கத்துலு இலா மதாஜீகம் அந்த தளத்துக்கு எப்படியோ அல்லாஹ் அவர்களை அனுப்புவார் மரணம் அன்று எழுதப்பட்டிருந்தால் அவர்கள் வீட்டிலே உட்கார்ந்திருக்க முடியாது அல்லாஹ் பதிலாக குருவானில்லே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லுகிறான் அவர்களுக்கு மரணம் எழுதப்பட்டிருந்தால் வீட்டிலே அவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் விட மாட்டார் வெளியாய் நீங்கள் போங்கள் என்று சொல்லி அவர்களை மரணத்தை ஏற்படுத்தி இருப்போம் அல்லாஹ் சொல்லுகிறான் தொடராக அந்த வசனத்தில் எப்படி சொல்றான் வலி எபுத்தலி அல்லாஹுமா குல்லும் எபுத்தலி எல்லா உள்ளத்திலே என்ன இருக்கின்ற அல்லாஹ் சோதிச்சு பார்க்க நீங்க வெளியில வேஷம் போட்டு வேலை இல்ல உங்களோட உள்ள துப்புரவாக இருக்க வேண்டும் உள்ளத்திலே துப்புரவாக இருக்கிறீர்களா வலி எபுத்தலிய குலூபிக்கும் வலி மகிசமாக சுதூரிக்கும் உங்களுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கிறதா என்பதை அல்லாஹ் சோதித்து பார்ப்பதற்காகத்தான் அப்படி செய்தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் இப்போ வல்லாகும் அலிமும் விதாத்தி சுதூர் உங்களுடைய உள்ளங்களை மிகவும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான் இது நூத்தி ஐம்பத்தி நாலு அதே போல நூத்தி அறுபத்தி எட்டு அதே மூன்றாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி எட்டிலே சொல்லுகிறான் அவ கால் நதீன கால் ஒரு அந்த மூத்தான சகோதரனை பார்த்து சொல்றார்கள் காது அவங்க போல இருந்தார்கள் இருந்தார்கள் போனாக்களை பாத்து சொல்றாங்க எங்கட சொல்ல கேட்டு நீங்க போகாம இருந்திருந்தா உங்களுக்கு இந்த மரணம் வந்திருக்காது என்று சொல்றாங்க யுத்தத்துக்கு போன ஆட்களை பார்த்து வீட்டுலயே போகாம இருந்தாக்கள் அல்லாஹ் குரான் சொல்லுறான் காது அவர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள் லவ் அத்தாவுனா நீங்க எங்கட சொல்ல கேட்டிருந்தால் மாப்பு திரு அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள் சொன்னார்கள் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா ஜவாபா நபியே குல் நபியை நீங்க சொல்லுங்கள் பதுரவு அண்ணன் புசிக்கும் மௌத்த இன்குந்தும் சாதிப்பீன் உங்களுடைய வாதத்திலே உண்மையாக இருந்தால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய மரணத்தை நீங்க தடுத்து பாருங்க அல்லாஹ் சொல்றான் நீங்க வீட்டுல இருந்தாலும் உங்களோட மரணம் வரும் நீங்க வெளியாய் போனாலும் வரும் விசில்ல போனாலும் வரும் போட்டியும் வரும் அது தீர்ப்பு அதை யாருமே கதாக்கத்திற்கு எதிராக ஆசிரியர்களையோ மதிர்சாவையோ அந்த நிர்வாகிகளோ பேசுவது பச்சை பாவம் அதை நாங்கள் செய்யக்கூடாது நாங்கள் ஒரு மூமியனாக இருந்தால் அல்லாஹுடைய ஏற்பாடு நலவும் கெடுதியும் அல்லாவுடைய ஏற்பாட்டிலே நடந்திருக்கிறது என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த சம்பவம் எங்களுக்கு கருத்து காட்டுகிறது இல்லை நிறைய விடயம் சூல்வாய் சொல்ல லவ் என்ற வார்த்தையை நீங்கள் பாவிக்காது லவ் என்பது இஸ்லாத்திலே லாவும் பாவும் அப்படி நடந்திருந்தால் இப்படி நடந்திருந்தால் அனுப்பாமல் இருந்தால் அந்த பிள்ளைகள் பாதுகா ஒருவேளை அங்கே சுனாமி ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு மரணித்திருந்தால் இன்னும் அவர்களை ஏசுவார்கள் எப்படியும் மக்கள் ஏசுவார்கள் அவர்கள் பாதுகாப்பு கருதித்தான் அந்த ஆசிரியர் கவனமாக அதிபர் கூட அந்த பஸ்லே பயணித்திருக்கிறார் இப்படி கவனமாக அனுப்பியும் அல்லாஹுடைய கலாக்கதர் இன்னும் கூட ஒரு மாணவர் இன்னும் அவருடைய ஜனாசா எடுபடவில்லை அவர்கள் வேதனைப்படுகிறார்கள் கஷ்டப்படுகிறார்கள் நாங்கள் இங்கே இருந்து கொண்டு தேவையில்லாத கதைகளை கைது கொண்டிருக்கிறோம் இது நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும் அன்புக்குரியவர்களே இந்த விடையே நடந்து முடிந்து விட்டது அல்லாஹுடைய கதர் நான் மேலே கூறிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான் இல்ல ஐயா அல்லாஹ் ரபுல்ல நீங்கள் எதையும் நாடுவதில்லை அகிலத்தின் ரப்பு நாடுவது தான் நடக்கும் அகிலத்தின் ரப்பு எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும் உங்களுக்கு காப்பாற்ற முடியாது மூணு நாலு ஏற்றி கொண்டு விட்டவர் ஏன் அடுத்த கட்டத்திலே விழுகிறார்னால் அல்லாவுடைய நாட்டம் அதை நாங்கள் கலா கதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் பாவம் அறியாத குழந்தைகள் அவர்கள் ஷகீது துன்யா ரசோல்ல ஷஹீதுகளை மூன்று விதமாக சொன்னார்கள் அந்த சகிதுகளிலே ஒருவர் மறுமையிலும் உலகத்திலும் ஷஹீதுகள் அதாவது போர்க்களத்திலே நின்று வேணும் என்பதற்காக போராடி ஒருவர் மரணித்தால் அவர் ஷஹீது ஆகிறார் அவர் உலகத்திலும் ஷஹீத் அவரை குளிப்பாட்டுவதில்லை தொழில் அடக்குவார்கள் ஆனால் இவ்வாறான வெள்ளத்திலே தாழ்ந்து பௌத்த போக்கிலே வாந்தி பேதியிலே அது ஒரு பெண் பிள்ளை போர் வருத்திலே விடயங்களில் மரணித்தால் அவர்கள் சஹிது துன்யா சஹிது ஆகிறார் அவர்களுக்கு மறுமையிலே ஷஹீதுடைய அந்த அவர்களை சகிதுடைய அந்தஸ்தை கொடுப்பார் ஆனா உலகத்திலே அவர்களை குளிப்பாட்ட வேண்டும் வேண்டும் நல்லடக்கம் செய்ய வேண்டும் மத்த இடம் அவர்களுக்கு மார்க்க சட்டத்திலே இந்த வெள்ளத்திலே மூழ்கி இடிபாடு மரணித்து அல்லது பிள்ளை பிள்ளைப்போரிலே ஒரு பெண் மனைத்து அல்லது வாந்தி வேதியிலே அல்லது வயிற்று வலியிலே மரணித்து எல்லோரும் சகிதுகள் அவர்களை தொழுவித்து நல்லடக்கம் குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்ய வேண்டும் மத்த சகிதுக்கு மாற்றமாக இது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் எனவே அல்லாவிடத்திலே அவர்களுக்கு நிறைந்த ஷகீதுடைய கூறி இருக்கிறது அதே நாங்கள் ஆதரவைப்போம் அதே போல இந்த நிகழ்ச்சி நடந்து பல சகோதரர்கள் கல்முனையை சேர்ந்த சாய்ந்த மரதை சேர்ந்த மாவுடிப்பள்ளியைச் சேர்ந்த இந்த சம்மாந்துரை சேர்ந்த பல அமைப்புகள் பல சொசைட்டிகள் இன்று வரை அந்த இடத்திலே அந்த பேரண்ட்ஸ்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த அதாவது படகை ஓட்டிச் செல்லக்கூடிய கார்கள் எல்லோருக்கும் உணவு அளிக்கிறார்கள் உதவி செய்கிறார்கள் அவர்களை நாங்கள் மறந்து விட முடியாது அவர்களுக்கு துவாட்சியங்கள் அதுதான் ஒரு முஸ்லீமுடைய பண்பாடு அவ்வாறு ஒரு அனர்த்தம் ஏற்படும் போது எங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு வணங்க வேண்டும் உணவளிக்க வேண்டும் உபசரிக்க வேண்டும் அந்த வீட்டுகளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் அப்படியான விஷயங்களை விட்டுவிட்டு தவறான கதையை கைக்க கூடாது எனவே எங்களுடைய விசேடமாக நம்பிக்கையாளர் சபை அறிவித்தலின்படி இந்த முச்சபைகள் சேர்ந்து இந்த மக்களுக்காக தல்முனை மக்கள் அதே போல மீடியாக்கள் அவர்கள் அந்த நேரங்களிலே உடனுடனடியாக விஷயங்களை தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்த மீடியாக்கள் அதே போல உதவி செய்த சுளி ஓடிகள் அவர்களுக்கும் அதே போல படகு ஓட்டிகள் விமான படையினர்கள் அதே போல நேவி கடற்படையினர்கள் படையினர் இப்படி எல்லாம் பல்வேறுபட்ட நபர்கள் அங்கு வந்து உதவிகள் புரிந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லோருக்குமாக சம்மாந்துரை துறை நம்பிக்காடு சபை மஜ்லி சூரா உலமா சபை முச்சபைகளும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அல்லாவுடைய அருளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தார்கள் எனவே விசேடமாக நாங்கள் ஒரு ஜமியாவின் தலைவர் என்ற காரணத்தினால் ஜெமியத்து சார்வாவும் நாங்கள் அவர்களுக்கு துவா செய்கின்றோம் அவர்களுக்கு எங்களுடைய விசேடமான நன்றியையும் தெரிவிக்கின்றோம் அதே போல ஆறுதல் அந்த வீட்டுகளுக்கு சென்று ஆறுதல் கூறுங்கள் வீணான கதைகளை கதைத்து அவர்களை துக்கத்திலே ஆழ்த்தாமல் ரசூல்லாய் சலதாசல்லாம் ஒரு வீட்டுக்கு சென்றால் அந்த முறையை சொல்லி தந்தார்கள் இன்னல் இல்லாகிமா அஜலி முசம்மன் சொன்னார்கள் ஒரு வீட்டுக்கு சென்றால் ஒவ்வொன்று அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் அல்லாஹ் கொடுத்தான் அவன் தந்ததே அவன் எடுத்துக்கொண்டான் கொடுப்பதும் அவன்தான் எடுப்பது அவன்தான் ஒரு குறிப்பிட்ட தவணைதான் நாங்கள் இருப்போம் அவன் படைத்தவன் விரும்பின நேரம் எடுப்பான் எடுத்துக்கொண்டான் எனவே நாங்கள் பொறுமையோடு இருங்கள் அல்லாவுடைய அந்த தவணை வந்தால் அவன் எடுத்துக்கொள்வான் கொள்வான் அல்லாவிடத்தில் எதிர்பாருங்கள் அந்த பிள்ளைகளுக்காக துவாட்சியங்கள் சொர்க்கம் கிடைக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள் அனர்த்தங்கள் இன்னும் பூரணமாக நிறைவு செய்யப்படவில்லை துவா செய்யங்கள் இஸ்வார் செய்யுங்கள் ஒவ்வொருவரும் தகச்சத்திலே அல்லாவிடத்திலே கையெண்ணுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் எல்லாரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாங்கள் எழுந்து அல்லாவிடத்தை ஒவ்வொருவரும் கேட்கும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் எங்களை இவ்வளவு ஆபத்திலே இருந்து காப்பாற்றி அந்த அனர்த்தம் நகர்ந்து கொண்டு இந்தியாவை நோக்கி போகிறது அந்த மக்களுக்கும் ஆபத்து ஏற்படாமல் அவர்களையும் பார்க்க பாதுகாக்க வேண்டும் வெள்ளம் இன்னும் பூரணமாக குறையவில்லை ஒரு சகோதரர் சொல்லுகிறார் மாவுடிப்பள்ளியை சேர்ந்தவர் சுடியோடியாக அவருக்கு அந்த உள்ள ஒவ்வொரு இடமும் தெரியுமா அவர் சொல்லுகிறார் காப்பாற்றினேன் ஆனால் மீதியாக நான் போகும்போது நான் எவ்வளவு பெரிய வெள்ளத்துக்குள்ளே எல்லாம் போயிருக்கிறேன் சுபஹான் அல்லா இது அல்லாவுடைய ஒரு சோதனை என்பதை நான் உணர்ந்தேன் எனக்கு எதுவுமே உடம்பு ஏலாமல் போய்விட்டது மீண்டும் நான் மீதி பிள்ளைகளை பாதுகாக்க முடியாமல் கைகால் எல்லாம் சோந்து போய் நான் கலிமாவை சொல்லி கொண்டிருந்தேன் அந்த கட்டத்து தான் அல்லாஹ் என்னை கரை ஒதுக்கி சேர்த்தான் எழும்பினேன் ஒன்றுமே எனக்கு தெரியாது அப்படி அல்லாஹ் வெள்ளத்தினால் எவ்வளவு சக்தியை கொடுத்திக்கிறார் இவ்வளவு பாரமான மிஷினை கூட அது அடித்து செல்கிறது என்றால் அல்லாவுடைய குதிரத்துக்கு முன்னால் யாருமே தலை காட்ட முடியாது எனவே அன்புக்குரிய சௌகர இந்த ஈமாரை நாங்கள் கொண்டு எங்களுடைய மக்களுக்காக உதவி செய்த அனைத்து சொசைட்டிகள் நண்பர்கள் மீடியாக்கள் அதே போல ஒவ்வொரு ஊரவர்கள் கல்முனை சாய்ந்த மருந்து அனைத்து படகோட்டிகள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி உருவோம் அந்த ஒரு வாலிபனும் கிடைக்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹரபுல்லாலே நம் அனைவரையும் ஏற்று மறுமைய அதே போல நான் விட்ட ஒரு விடயம் காரதீவு கோயில் அதனுடைய பூசாரிகள் அதனுடைய முக்கியஸ்தர்கள் பிரமுகர்கள் அவர்களும் இந்த விடயத்துக்காக பிற மதம் பார்க்காமல் இனம் பார்க்காமல் அவர்களும் உதவி செய்கிறார்கள் சில வேளையிலே வீரமன கோவிலிலே உள்ளவர்களும் உதவி செய்யலாம் அது நமக்கு தெரியாது எனவே அந்த பிற சகோதரர்களுக்காக நம்முடைய மாற்று மாத சகோதரர்கள் அவர்களும் இதிலே உதவி புரிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் அல்லா அருள் செய்ய வேண்டும் அவர்களுக்கும் நேரான பாதையை காட்ட வேண்டும் அவர்களும் இந்த பாதையிலே இழந்ததற்காக அவர்களுக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள் அவர்களுக்கு நாங்கள் என்னுடைய முச்சபைகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆஹர் தாமான